வந்துட்டோம்.
முடிச்சிட்டோம். பொஸ்க்குன்னு நான் மகேந்திர தைலம் வாங்க போனால் எனக்கு ஐஸ் பேக்கை பார்த்து நம்ம ஐஸ் வைக்கலாம் கை காலுக்கு அப்படின்ட்டு 200 ரூபா கொடுத்து வாங்கி போட்டேன்.
தைலம் ஃப்ரெண்ட்ஸ், தைலம் நம்மளால உயிர் வாழ முடியாது. தைலம் ஒன்று தான் நம்ம உயிரை காப்பாற்றுறது.
இதே மைண்டு ஒரே குடைச்சலாக இருக்குது. அதை பார்த்தோன்னே இந்தாங்கன்னு கவரில் போட்டு கொடுத்துட்டான் மகேந்திரா 200 ரூபா அப்படின்ட்டு. சரி அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்கிட்டோமே அப்படின்ட்டு வாங்கிட்டேன். சரி அவ்வளோதான், ரூமுக்கு போக போகிறோம். இன்னைக்கு நைட்டு கோனார் கடையில் சாப்பிட போகிறோம். கோனார் கடை. ஏன்பா பேண்ட்டு டைட்டாக இருக்கு மகேந்திரா. இது போட்டுக்க, லைட் ஃப்ளாஷ். இந்த ஃபோனில் போட்டுக்க மகேந்திரா. ஐயோ கண்ணாடி அடிச்சு ஃபோனில் போட்டுக்க, தெரியலண்ணா.
சூப்பராக தெரியல
எதுங்க முன்னாடியே விட்டு போயிடுவோம். போகலாம் ரைட். இப்போ ரூமுக்கு போக போகிறோம். நம்ம ரூமுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு கேமராமேன் மகேந்திரன் தான். ரொம்ப நன்றி மகேந்திரா. எனக்கு ஒரு கேமராமேன் வந்தது எனக்கே வியப்பாக தான் இருக்கு.
சார். எவ்வளோ பெரிய ஆள், நான் அப்புறம் அவர் கேமரா பண்ணா என்ன பண்ணுறது?
திடீர்னு யூடியூப் ப்ராப்ளம் ஆயிர போகிறோம் அப்படின்னு நினைப்போம். ஐயோ எங்க அடிச்சிடாதடா. அப்படியே இப்போ நம்ம டிரைவிங் ஸ்கில்லாம் பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் இப்படி இண்டிகேட்டர் இப்படின்னு போட்டுக்கணும். மிரட்டி விட்டுருவோம். நாங்களாம் ப்ளூ சட்டை டிரைவர், எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர். நல்லா தெரியுமா மகேந்திரனா? கில்லி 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 அடிச்சா
மழை வேற பெய்ய போகுது.
மழை பெய்யுது. ஏ மேப் போடு மகேந்திரா. Super hotel.
கேமராவில் பார்த்துட்டு இருக்கேன்டா, கேமராமேனாக இருக்கேன்டா.
ஆ மறுபடியும் அதே ரூம் வந்துட்டேன். நான் செக் அவுட் பண்ணாமல் போனாலும் 200 ரூபா அதிகமாக சார்ஜ் பண்ணிட்டாங்க.
1400 ரூபாய்க்கு இந்த ரூம் ரொம்ப ஒர்த்தே கிடையாது.
இவன் வேற திட்டுறான். ஏ மகேந்திரா, நீங்கள் எல்லாம் தனியாக விட்டு போயிட்டீங்கன்னா இது வரைக்கும் மதுரைக்கே இந்த மாதிரி வந்து ரூம் பண்ண போட்டதில்லை.
இதே 1400 ரூபாய்க்கு அழகா மாட்டுத்தாவணி போனால் 3 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ரூம்.
மாடுத்தாவணி எங்கே இருக்கு, நம்ம இருக்கிறது எங்கே இருக்கு?
இங்கேருந்து திரும்ப 6 கிலோமீட்டர் மாட்டுத்தாவணி.
எனக்கு அதெல்லாம் அந்த அவசரம் தெரியாது. அங்கே போய் எனக்கு எப்படி தெரியும்?
அழகா அழகா இதோட ஹை கிளாஸாக ரூம் போட்டுருக்கலாம் தெரியுமா?
இதுதான் கைஸ் பாருங்களேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகி போச்சு தான். அதுக்கு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது.
டேய் ரூம் இது ஒர்த்தே இல்லைடா. 500 ரூபாய்க்கு தான் ஒர்த்துலடா இது. நான் வெளியே போனால் 500 600 ரூபாய்க்கு ரூம் பார்த்தா வச்சுக்கலாம். 500 600 ரூபாய்க்கு தான் போட்டுருக்கேன். இது மாதிரிலாம்
ஏசி இருக்கு அந்த ரூம்ல. ஏசி இருந்துச்சா?
நீ 1400 ரூபாய்க்கு இதோட டபுளாக ப்ரீமியமாக எடுத்துக்கலாம்.
ஹீட்டர் இருக்கு, ஹீட்டர் இருக்கு.
ஹீட்டரும் இருக்கும்டா. டேய் நீ இப்போ நீ இப்போ போடுற, நான் வந்து நான் 5 வருஷம் போட்டிருக்கேன்.
இதுலயும் ஹீட்டர் இருக்குல்ல.
எங்க எப்படி இருக்குன்னு தெரியும்.
அதான் கைஸ், நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி, அதை ஒத்துக்கிறேன். நம்ம இது வரையும் வெளியே வந்ததில்லை, அதனால மனுஷன் போக போக எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிக்கிறேன்.
ஒரு நாள் கெஸ்ட்டு அதாவது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கேன்.
ஆ
நான் பெங்களூர்லேயே போய் மடிவாவில் போட்டதே 2 நைட்ஸுக்கு 600 ரூபாய்க்கு இதே ரூம் தான் போட்டேன்.
ஆ ம்
இதே மாதிரி தான் இருந்துச்சு.
சரி பரவாயில்ல, உன்னை கேட்டுக்கிறேன். உன்னை எது பண்ணாலும் நீ ஃபோன் எடுக்க மாட்டே இருக்கிற மகேந்திரா, அதனால தான் உன்னை மேல் ரூம் போடுறப்போ உன்னை எந்த ஹோட்டல் நல்லா இருக்கும் எங்கே போகிறதுன்னு கேட்டு போட்டுக்கிறேன் விடுங்க.
அப்படி இல்லை, இது ஒர்த்தா நினச்சி செக் பண்ணால் போதும். டோரை பாரு, பெயிண்டை பாரு, ஒரு இடம் நல்லா தான் இருக்கு.
சரி கைஸ், இதான் நம்ம ரூமோட கண்டிஷன். இப்போ கோனார் மதுரை கோனார் கடைக்கு சாப்பிட போகிறோம். இப்படி சொல்லி போட்டேடா மகேந்திரா, பக்குன்னு ஆகி போச்சுடா, மூஞ்சியே தொங்கி போச்சு வர்றா, களையை இழந்து போச்சு, பொக்குன்னு போயிட்டு.
நான் உண்மையிலே நான் இப்போ வந்து பார்த்துருக்கேன், அவன் சத்தியமாக ஒத்துக்க மாட்டேன். சத்தியமாக சொல்கிறேன், இந்த ரூம் இந்த வெளியே அவுட்டர் பார்க்கும்போது இருந்துச்சு வச்சு ப்ரீமியம் இருக்குன்னு பார்த்தா இந்த ரூம் நல்லா இல்லை.
ஆ ம்
இந்த மாட்டுத்தொடை எடுத்து வச்சுக்க அழகாக ரூம் வச்சுருக்கேன்.
சரி விடு விடு, பரவாயில்ல பரவாயில்ல. சரி ஒரு நாளைக்கு தான், நாளைக்கு நெக்ஸ்ட் டைம் வர்றப்போ நீ கூப்பிடு. ஓகே கைஸ், சாப்பிட கிளம்ப போகிறோம்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு புதுசு குழம்பா
கிளம்பிட்டு போய் சாப்பிட போகிறோம். மாட்டுது அது என்ன கோனார் கடையில். பெரிய புள்ளிதான்ட்டு எனக்கு இவ்வளோ தெரியாதுமே.
பெரிய புடிங்கலாம் கிடையாது. பெட்ஷீட் கேட்டுக்கலாம்ல.
பெட்ஷீட் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் மகேந்திரா.
இவன்ட்ட கேட்காத தானே, நீ ஏன் பெட்ஷீட் கேட்க?
எனக்கு பெட்ஷீட்லாம் தரமாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
பெட்ஷீட்டை நான் வா வா கீழே போகலாம் கிளம்பு வேட்டை பார்த்து.
ஐயா எமோஷ்னல் டேமேஜ் பண்ணுறான் என்னை, ஏமாந்த மாதிரி எப்படி பண்ணுறான், அநியாயம் பண்ணுறான் கைஸ் மகேந்திரன்.
ஒரு
என்னை காப்பாற்றுங்க கைஸ் மகேந்திரன்.
ஏய் 1600 ரூபா கொடுத்து போட்டு, 1600 ரூபா கொடுத்து போட்டு ஒரு பெட்ஷீட் கூட கிடைக்கலன்னா என்ன ரூம் இது?
நான் இது வரைக்கும் தனியார் ரூம் போட்டு நானாக ஒருக்கா ஸ்டே பண்ணதே இல்லை. ஒருக்கா ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் நைட்டு 3 மணிக்கு இறங்கி போயிட்டு அங்கே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
அங்கே பெட்ஷீட் இருந்துச்சா இல்லையா? இருந்துருக்கும்.
அங்கே இல்லைடா மகேந்திரா, நான் பெரிய செலிப்ரிட்டிலாம் கிடையாது.
இருக்கும். இவன் கீழே கேட்போமா?
டெய்லி ரூம் போட்டு ஸ்டே பண்ணி பல ஊர் போகிறது, பஸ்லேயே ஏறி ஒரு நாளுக்குள்ள ஊருக்கு வந்து சேர்ந்துருவேன் நான்.
ஷூ நீ தான் போட்டிருக்க வழக்கு நடை.
வீடியோ பார்த்து வெறியேற்றிக்கிட்டு இருக்கிறேன் மகேந்திரன்.
ஒரு 10 நிமிஷம் சொல்கிறேன். மற்ற ஊருக்கு எங்கே போனாலும் சில்லறை கொடு சில்லறை கொடுன்னு கேட்பாங்க.
ஆ ஆ
மதுரையில் சில்லறை சில்லறை கொடுன்னு கேட்கறதே இல்லை.
ஆ
இங்கே பாரு, இப்போ ஒரு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 25 ரூபாய்க்கு சில்லறை சேர்ந்து எவ்வளோ இருக்குது இதில்?
மதுரை மக்கள்லாம் பாரு, நம்மளை கஷ்டப்படுத்துறது இல்லை. மற்ற பஸ்ல எல்லாம் எல்லாம் சில்லற கொடு சில்லற கொடு சில்லற கொடு அப்படின்னு கேட்பாங்க.
இதுலேயே கிட்டத்தட்ட 50 ரூபாய்க்கு சில்லறை இருக்குது.
ஆ
அதாவது ரெண்டு 10 ரூபா காயின் 2 இருக்குது, 3 இருக்குது, 20 ரூபாய்க்கு சில்லறை இருக்குது.
ஆ ஆ ஆ
பார்த்துக்க, மற்ற எந்த ஊருக்கு போனாலும் சரி சில்லறை இல்லையா, சில்லறை கொடு சில்லறை கொடுன்னு தான் கேட்பாங்க.
ஆ
கண்டக்டரும் சரி யாரும் சரி. 100 ரூபா கொடுத்த முடியாது. 100 ரூபாய் கொடுத்தா கூட எப்பா 20 ரூபா தான் டிக்கெட்டு, 100 ரூபா கொடுக்குற சில்லறை கொடுன்னு கேட்பாங்க.
சரி. ஆ ம்
ஆனால் மதுரையில் ஒரே ஆள் தான். மதுரையில் ஒரு சைடு தான் சில்லறை கேட்கறது கிடையாது.
வேற லெவல். மதுரைனா பாசக்காரங்கப்பா, நல்லா நல்லா தான் ட்ரீட் பண்ணுறாங்க.
சிரமப்படுத்துறது இல்லை.
ஆ ஆ
மதுரைக்காரங்க பொறுத்த வரைக்கும் நம்ம சிரமப்படுத்துறது கிடையாது. என்ன ரூமை தான் தப்பாக போட்டேன், ரூமை தான் ஓயோ ரூமாக போட்டு விட்டேன்.
ஆ ஆயிடுச்சுட்டே இது அந்த ரூம் தெரியாம போட்டுக்க அதுக்கு பயங்கர டார்ச்சர் பண்றாங்க.
சரி சீக்கிரம் வா போகலாம், லேட்டாக இது. கோனார் கடைக்கு போகிறோம், மாஸ் பண்ணுறோம், தோசை சாப்பிட்றோம், கறி தோசை. இன்னைக்கு ஒரு புட்டை. பசிக்குது, கொலை பசின்னு இருக்கிறோம். காலையில் நம்ம ஈவினிங் வந்து மதியானம் வந்து ஒரு ஊசி போன பிரியாணி, ஊசி போச்சுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சமான பிரியாணி போட்டு 160 ரூபா வாங்கிட்டாங்க.
160 ரூபாய்க்கு ஒருத்தே இல்லை, ஒரு கரண்டி பிரியாணி எப்படி ஒருத்தாகும்?
என்ன நம்மளை ஈஸியாக எல்லாருமே ஏமாத்தி.
அது பிரியாணியில் பீஸ் வைப்பாங்க பேரு. குழம்பு வந்து பீஸ் எடுத்து வச்சாங்க.
அதுக்கு இது இங்கே தலப்பாக்கட்டியே போயிருக்கலாமே. எனக்கு தலப்பாக்கட்டி தான் போகலான்னு மைண்ட் இருந்துச்சு. ஒரு வேளை அங்கே அதிகமாக இருக்குமோ அப்படின்ட்டு வேணான்னு திரும்பி வந்துட்டேன். மகேந்திரன் கிட்ட சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை.
சரி வாப்பா,
இந்த மகேந்திரன் விளாக் என்னை வேற எமோஷனல் டேமேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிற ரூம் வந்து சரியில்லடா நீ போட்டது அப்படின்னு திட்டிக்கிட்டு.
ஏசி போடுறோம் ஃபுல்லாக போட்டு குளிர்லேயே கொடுத்தா பரவாயில்ல, ஏசி போடுற மாதிரி
எனக்கு ஏசி சேராது மகேந்திரா, உடம்பு சரியில்லாம போயிடும்.
ஒரு 1 hour 2 hours போடுறோம்.
ஏசி போடாமல் எனக்கு தெரியல, அது காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துட்டாங்க. லாக் பண்ணிடலாம், ஃபேன் ஆஃப் பண்ணலாம். கிளம்பிட்டோம். பச்சைமுத்தனுக்கு வேறு வெட்டிங் ஆனிவர்சரி. எல்லாரும் இன்னைக்கு என்ன தேதினா 23/8/2022 பச்சைமுத்தனோட வெட்டிங் ஆனிவர்சரி. சாப்பாட்டுக்கு 300 ரூபா கொடுத்துருக்குறாரு.
ஆமாம், நாங்கள் ஒரு 600 ரூபா சம்பாரிச்சிருக்கோம். அந்த 600
அது ஆதி சோலாருக்கு நன்றி, அப்புறம் பச்சைமுத்தனுக்கு நன்றி.
நன்றி.
மகேந்திர பெட்ஷீட் கேட்க போகிறான். பிரச்சனை கேட்கறதுக்கு சங்கடப்பட்டு கேட்காம விட்டுருவேன். மகேந்திரன் பாருங்க போல்டா கேட்டு வாங்கி போட்டான் பெட்ஷீட்டை. இப்படி அப்பாவியா இருந்தா என்ன பண்றது?